Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் 2021 வந்த ஆர்மி ஆஃப் தீவ்ஸ் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஆக்ஷன் thiriller படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே பேங்க்ல கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறவங்க பணத்தை எய்ம் பண்ணி தான் திட்டத்தை போடுவாங்க. ஆனால் இந்த படத்துலயோ ஹீரோனுக்கு இந்த உலகத்துல சேஃபான லாக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 4 லாக்கரை ஓபன் பண்றதையே குறிக்கோளா வச்சு கொள்ளையடிக்க போறாங்க. அப்படிப்பட்ட சேஃபான லாக்கரை இவங்க எப்படி திறக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்பவும் ஆக்ஷனாகவும் த்ரில்லராகவும் சொல்ற படம் தான் ஆர்மி ஆஃப் தீவ்ஸ். படம் எப்படி இருக்குன்றதை நம்ம கதையை பார்த்து தெரிஞ்சுக்கோமா. படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல இந்த படத்தோட ஹீரோ காமிக்கிறாங்க. இவர் தான் இந்த படத்தோட ஹீரோ செபாஸ்டியன். இவரை பத்தி சொல்ல போனா சேஃபான லாக்கரை ஓபன் பண்றதுல இவர் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் உள்ளவர். அது போக நம்மள மாதிரியே இவரும் ஒரு யூடியூபர். யூடியூப்ல சேஃப் ஹேக்கரை பத்தி வீடியோவும் போடுவாரு. அதே மாதிரி இப்பவும் ஒரு வீடியோ அப்லோட் பண்றதுக்கு ஹான்ஸ் வேக்னர் அப்படின்ற ஒரு லெஜெண்டரி பத்தி explain பண்ண ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஹான்ஸ் வேக்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் லாக் மேக்கிங்ல ரொம்பவே எக்ஸ்பர்ட். ஆரம்பத்துல அவர் சாதாரணமா வேலை பார்த்துட்டு இருந்தாலும் ஒரு கட்டத்துல தன்னோட மனைவியும் பையனும் இறந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையோட விரக்திக்கே போனவர். இந்த உலகத்திலே யாரும் திறக்க முடியாத 4 சேஃப்டியான லாக்கரை உருவாக்குறதே தன்னோட வேலையா செய்ய ஆரம்பிச்சாரு. அந்த 4 லாக்கரும் புகழ்பெற்ற ரிச்சர்ட் வேக்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓப்ரா கலைஞரோட நாடகங்களை அடிப்படையா வச்சுதான் உருவாக்கி இருக்காரு. ரிங் சைக்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 4 லாக்கரையும் ஏகப்பட்ட காம்பினேஷனை வச்சுதான் உருவாக்கியிருக்காரு. அந்த காம்பினேஷனை தெரியாம ஓபன் பண்றதுக்கு முயற்சி செஞ்சா திறக்கவே முடியாத அளவுக்கு அது லாக் ஆயிரும். அந்த அளவுக்கு அந்த லாக்கரை சேஃப்டியா ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. கடைசியா அதே மாதிரி இன்னொரு லாக்கரை ரெடி பண்ணி அந்த லாக்கருக்குள்ள அவரும் உள்ள போய் லாக் பண்ணவும் செஞ்சுட்டாரு. இதனால அந்த லாக்கரை யாராலையுமே ஓபன் பண்ண முடியல. கடைசியில அவரு உள்ளேயே இறந்து தன்னோட வாழ்க்கையை முடிச்சிட்டாரு. இதுக்கு காரணம் அவரோட மனைவியும் பையனும் இல்லாத காரணம் தான். அப்படி அவர் உள்ள புகுந்த அந்த திறக்க முடியாத லாக்கரை இதுக்கப்புறம் ஒன்னும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்குள்ள தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அவர் அந்த லாக்கர்லயே சமாதியும் ஆயிட்டாரு. அப்படி அவரால் உருவாக்கப்பட்ட அந்த 4 சேஃப்டி லாக்கரையும் இது வரைக்கும் யாராலையுமே திறக்க முடியல. இன்ன வரைக்குமே அது ரொம்பவே மிஸ்ட்ரியா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த வீடியோ முடிச்சுட்டு கடைசியில அந்த வீடியோவை அப்லோடும் பண்ணி விடுறாரு. இது வரைக்கும் போட்ட அவரோட எந்த வீடியோஸ்க்குமே வியூஸே போகாம தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டு தான் வேலை பார்க்குற பேங்க்குக்கு கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. அப்படி போற வழியில அவருக்கான பிரேக்ஃபாஸ்டையும் வாங்கிட்டு போறாரு. என்னதான் அவர் பேங்க்ல வேலை பார்த்தாலும் இதுல அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி தான் அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்படி அவரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது டிவில ஒரு நியூஸ் ஓடுது. அதுல லாஸ் வேகஸ்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் ஜாம்பிஸா மாறிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை அந்த நியூஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோவும் இதை பார்த்துட்டு அன்னைக்கு பொழுது அவருக்கு இப்படிதான் முடியுது அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படியே இந்த படத்தையும் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படியே மறுநாள் அவரோட லஞ்ச் பிரேக்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ அவரோட மொபைலுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வருது. இவரும் லேப்டாப் ஓபன் பண்ணி பார்த்தா இது வரைக்கும் வியூஸே போகாத அவரோட வீடியோக்கு ஒரு வியூவும் கூடவே ஒரு கமெண்ட்டும் வந்திருக்கும். இதை பார்த்துட்டு அவர் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு அந்த கமெண்ட்டை படிக்கும்போது உங்களோட திறமையை ப்ரூஃப் பண்றதுக்கு நாங்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம், இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அட்ரஸையும் அந்த இடத்துக்குள்ள போறதுக்கு ஒரு பாஸ்வேர்டையும் கமெண்ட்ல சொல்லியிருப்பாங்க. இதை பார்த்துட்டு ஹீரோவும் அன்னைக்கு நைட்டே அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சு அந்த அட்ரஸ்க்கு போய் அவங்க சொன்ன பாஸ்வேர்டையும் சொல்ல அங்க இருந்த செக்யூரிட்டி கார்டு இவர் உள்ளேயும் கூட்டிட்டு போறாரு. உள்ள போன ஹீரோக்கு அந்த இடத்த பார்த்தோன்னே ஒரே ஷாக்கு. என்னன்னு பார்த்தா இந்த மாதிரி லாக்கரை ஓபன் பண்றதுக்குன்னு ஒரு காம்படிஷனை வச்சிருப்பாங்க. அதுல ஹீரோவோட சேர்த்து மொத்தம் 8 பேர் கலந்துக்கிறாங்க. அதுல ஹீரோவையும் தள்ளி விட ஸ்டார்டிங்ல ஹீரோ ஒன்னும் புரியாம நிப்பாரு. அதுக்கப்புறம் அவரும் ட்ரை பண்ணி அந்த காம்படிஷன்ல 4வது ஆளா செலக்ட் ஆகுறாரு. அடுத்த ரவுண்ட்ல கலந்துக்கும் போது அதுலயும் ஹீரோ 2வதா தான் செலக்ட் ஆகுறாரு. கடைசி ரவுண்டா ஹீரோவும் கூடவே இன்னொரு ஆளும் கலந்துக்கிறாங்க. அந்த இன்னொரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்து மொதல் ஆளா செலக்ட் ஆயிருப்பாரு. ஹீரோவுக்கும் அவருக்கும் கடைசி ரவுண்டா இந்த போட்டி இருக்கும். இதுல அந்த நபரு ரொம்ப பரபரப்பா ரொம்ப டென்ஷனா அந்த லாக்கரை ஓபன் பண்றதுல மும்முரமாவே இருப்பாரு. ஆனா ஹீரோவோ எந்த டென்ஷனும் இல்லாம ரிலாக்ஸா கடைசியா இருக்கிற 30 செகண்ட்குள்ள 8 செகண்ட்ல அந்த லாக்கரை ஓபன் பண்ணி அந்த போட்டியில வின்னும் ஆகுறாரு. அந்த கூட்டத்துல இருக்கிறவங்களுக்கு ஹீரோவை பார்த்து ரொம்பவே ஆச்சரியம். ஏன்னா ஸ்டார்டிங்ல ரொம்பவே பயந்தவர் கடைசியில இந்த போட்டியே வின் பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாரும் அதை அப்ளாஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்துல இருந்து ஒரு பொண்ணு ஹீரோவை பாக்குது. இந்த பொண்ணு தான் இந்த படத்தோட ஹீரோயினி. ஹீரோயினியை பார்த்தோன்னே ஹீரோக்கு தன்னோட முதல் பார்வையிலே அவங்க மேல காதல் வந்துருது. ஹீரோயினியும் ஹீரோவை பார்த்து சிரிப்பாங்க. இவரும் பார்த்துட்டே இருப்பாரு. அந்த இடத்துல அவங்க திடீர்னு மறைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் வீட்டுக்கு வந்துட்டு அவர் கொடுத்த அவார்டையும் ரொம்பவே பெருமையா பாக்குறாரு. ஏன்னா அவரோட திறமைக்கு கிடைச்ச முதல் அங்கீகாரமே அந்த அவார்டு தான். இதையெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு அன்னைக்கு நைட்டும் தூங்கவும் செய்யறாரு. அப்படியே மறுநாள் அவர் எப்பவும் போகிற காஃபி ஷாப்க்கு போய் அவருக்கு உண்டான பிரேக்ஃபாஸ்ட்டை வாங்கிட்டு இருப்பாங்களா, அந்த இடத்துக்கு ஹீரோயினி வராங்க. ஹீரோயினி பார்த்ததும் ஃபர்ஸ்ட் ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறம் நேத்து நைட்டு காம்படிஷன் நடந்த இடத்துல என்னை பார்த்து சிரிச்சது நீங்க தானே அப்படின்ற மாதிரி கேட்க அதுக்கு ஹீரோயினியும் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நகை திருடுறதுல ரொம்பவே எக்ஸ்பர்ட், இன்டர்நேஷனல் போலீஸால தேடப்படுற குற்றவாளி அப்படின்னு சொல்லி அவங்களே இன்ட்ரோ பண்ணி வச்சுட்டு நானும் என்னோட டீமும் நிறைய பேங்க்ல கொள்ளை அடிச்சிருக்கோம், நாங்க அடுத்ததா செய்ய போற கொள்ளைக்கு உன்னோட உதவி தேவைப்படுது, அந்த வேலையை உன்னால மட்டும்தான் செய்ய முடியும், ஏன்னா ஹான்ஸ் வேக்னர் பத்தி உனக்கு தான் அதிகமா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல இதை கேட்ட ஹீரோவும் நீ எதை பத்தி சொல்ற, ஹான்ஸ் வேக்னர் உருவாக்குன ரிங் சைக்கிளை பத்தியா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்பாரா. அதுக்கு ஹீரோயினியும் ஆமா நாங்க வேக்னர்ஸ் உருவாக்குன அந்த 4 சேஃப் லாக்கரை ஓபன் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்கோம், அதுக்கு உன்னோட உதவி தேவை, இவ்வளவு நாளா அந்த 4 சேஃபும் எங்க இருக்குன்னு தெரியாம இருந்தது, இப்பதான் நாங்க அதை கண்டுபிடிச்சிருக்கோம், அமெரிக்கால மக்கள் எல்லாரும் ஜாம்பியா மாறிட்டு இருக்காங்க, இந்த பிரச்சனையினால இன்னும் 96 மணி நேரத்துல ரிங் சைக்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய வேக்னஸ் உருவாக்குன அந்த 4 சேஃபையும் ஜெனிவால இருக்கிற வால்ட்டுக்கு மாத்த போறாங்க, அதுக்கப்புறம் வேக்னஸ் தன்னோட வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணிச்சு செஞ்ச அந்த 4 சேஃபையும் அழியப்பட போகுது, அதுக்குள்ள நம்ம அந்த சேஃபை ஓபன் பண்ணணும், நமக்கு கிடைச்ச கடைசி வாய்ப்பு இதுதான் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட ஹீரோவும் அதை ஓபன் பண்றது ரொம்பவே ஈஸியான விஷயம் கிடையாது, அதுக்கு ஏகப்பட்ட காம்பினேஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல அதுக்கு ஹீரோயினும் இந்த உலகமே அழிய போற ஸ்டேஜ்ல இருக்கு, அப்படி இருக்கும்போது நம்ம கிடைச்ச சான்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாது, இந்த நேரத்துல நம்ம இதை செஞ்சோம்னா ஹிஸ்டரியில இடம் பெறதுக்கு கூட நமக்கு வாய்ப்பு இருக்கு, எங்களுக்கு காசு பணம் கூட முக்கியம் கிடையாது, எங்களுக்கு தேவையானது அந்த லாக்கரை ஓபன் பண்ணணும் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்ல அதுக்கு ஹீரோ என்ன சொல்றதுன்னு தெரியாம ஷாக் ஆகி போய் உட்காந்துருப்பாரு. உடனே ஹீரோயினியும் ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்து இந்த அட்ரஸ்ல உன்னோட முடிவை வந்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. டெய்லியும் காலையில எந்திரிச்சு அதே பிரேக்ஃபாஸ்ட் வாங்கி அதே பேங்க்குக்கு போய் அதே வேலையை பார்த்து திரும்ப அதே வீட்டுக்கு வந்து இப்படி போரான வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒரு தடவை இதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி கொடுத்த அட்ரஸ்க்கு மறுநாளே போறாரு. ஹீரோ பார்த்த ஹீரோயினியும் வீட்டுக்குள்ள கூப்பிட்டு அவங்களோட டீமை ஹீரோக்கு இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. அதன்படி முதல்ல ஒரு பொண்ணு, இந்த பொண்ணோட பேரு கரீனா, இவங்க ஒரு ஹேக்கர். பேங்க்ல இருக்கிற எல்லா செக்யூரிட்டி சிஸ்டத்தையும் ஹேக் பண்றதுல இவங்க ரொம்பவே டேலண்ட். ஸோ இவங்களை நம்ம ஹேக்கர்னு வச்சுக்கலாம். அடுத்ததா ஒரு டிரைவர், இவர் காரை ரொம்ப ஸ்பீடாவே ஓட்டக்கூடியவர். இவர் எந்த அளவுக்கு காரை ஓட்டுவாரு அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிளா ஒரு பெரிய ஹோட்டலோட வாசல்ல டிரைவரா நின்னுட்டு இருப்பாரு. அந்த இடத்துல ஒருத்தர் அவரோட காரை பார்க் பண்ண சொல்லிட்டு அவர் உள்ள போக இவர் இந்த கேப்ல கொள்ளையடிச்ச பணத்தை ஒரு இடத்துல இருந்து வாங்கி இன்னொரு இடத்துக்கு கொடுத்துட்டு திரும்ப அந்த காரோட ஓனர் வர்றதுக்குள்ள காரை கொண்டு வந்து அதே இடத்துல நிப்பாட்டிடுவாரு. அந்த அளவுக்கு ஸ்பீடா ஓட்டக்கூடியவர். சோ இவரை நம்ம டிரைவர்னு வச்சுக்கலாம். அடுத்தது அவரோட உடம்ப நல்லா ஜிம் பாடி மாதிரி வச்சிருக்காரு பாத்தீங்களா, இவர் தான் பிரெட் கேஜ். இவரே இந்த டீமுக்கு லீடர் மாதிரி. பேங்க்ல கொள்ளையடிக்கிற நேரத்துல ஏதாவது அங்க பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அந்த இடத்த இவர் தான் சமாளிக்கக்கூடியவர். சோ இவரை நம்ம லீடர்னு வச்சுக்கலாம். லீடருக்கு ஹீரோ மேல நம்பிக்கையே இல்லை, ஏதோ ஹீரோயினி சொன்னாங்களே அப்படின்றதுக்காண்டி அவரோட டீம்ல அவங்க சேர்த்துக்கிறாங்க. இப்படி எல்லாத்தையும் இன்ட்ரோ பண்ணி வச்சதுக்கு அப்புறம் ஹேக்கர் பொண்ணு அந்த 4 சேஃப்ல 3 சேஃப் எங்க இருக்கு அப்படின்றத explain பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதன்படி முதல் சேஃப் பாரிஸ்ல இருக்கிறதாகவும் அதை ஓபன் பண்றதுக்கு 413 மில்லியன் காம்பினேஷன் தேவைப்படுதுன்னு, மற்ற 2 சேஃபை விட இந்த சேஃப் ரொம்ப கம்மியான காம்பினேஷன்ல இருக்கிறதுனால இந்த சேஃபை வச்சிருக்கிற பேங்க்ல ரொம்பவே செக்யூரிட்டியும் கம்மியா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ரெண்டாவது சேஃப் பிராக் அப்படின்ற ஒரு கண்ட்ரில இருக்கிறதாகவும் அதுக்கு 235 பில்லியன் காம்பினேஷன் தேவைப்படுறதாகவும் அந்த சேஃப்ல 40 மில்லியன் பணமும் இருக்கிறதாகவும் அதனால ஏகப்பட்ட செக்யூரிட்டி கண்டிஷனோட அந்த பேங்க் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, மூணாவதா இருக்கிற சேஃப் சுவிட்சர்லாந்துல இருக்கிறதாகவும் அதுக்கு 72 ட்ரில்லியன் காம்பினேஷன் தேவைப்படுறதாகவும் அதுக்குள்ள 100 மில்லியன் பணமும் இருக்கு அப்படின்ற மாதிரி explain பண்றாங்க. இதெல்லாம் கேட்ட டிரைவரும் லீடரும் பணத்தை பத்தியே பேசிட்டு இருப்பாங்களா. ஆனா ஹீரோ மட்டும் அந்த லாக்கர் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்லயே இவங்க சொல்றதை கவனிச்சிட்டு இருப்பாரு. இதை ஹீரோயினையும் நோட் பண்ணிக்கிறாங்க. அப்ப ஹீரோ எனக்கு இதுல சில சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாரா. அந்த இடத்துல ஹீரோயினியும் அதுக்கெல்லாம் இப்ப நமக்கு டைம் இல்ல, நம்ம நேரடியா வேலையில இறங்க வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீன் கட் ஆகி அடுத்ததா பாரிஸ்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் சேஃபை ஓபன் பண்றதுக்காண்டி அந்த பேங்கோட வாசல்ல போய் நிக்கிறாங்க. அந்த இடத்துல ஆல்ரெடி இவங்க சொன்னது மாதிரி செக்யூரிட்டி எல்லாம் கம்மியா தான் இருக்குமா, அதனால உள்ள போறதுக்கு இவங்க பிளான போடுறாங்க. அதன்படி ஹீரோ முதல்ல போய் பேங்க்குள்ள நுழைஞ்சதும் அங்க இருக்கிற பாத்ரூம்க்கு போயிருவாரு. ஹீரோக்கு இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கறதுனால ரொம்பவே பயந்துட்டு இதை செய்யறாரு. அடுத்ததா ஹீரோயினி அந்த பேங்க்குள்ள வரும்போது அந்த இடத்துல ஒரு செக்யூரிட்டி இருப்பாரு. அவர்கிட்ட அவருக்கே தெரியாம அவரோட கீயை எடுத்துக்கிறாங்க. ஆல்ரெடி இந்த பேங்க்ல ஒரு டெபாசிட் லாக்கரை ஹீரோயினி ஓபன் பண்ணி வச்சிருப்பாங்க. நேரா ரிசப்ஷன் போனவங்க என்னோட டெபாசிட் லாக்கரை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல அங்க இருந்த ரிசப்ஷனிஸ்டும் ஹீரோயினியை கூட்டிட்டு போக அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் ஹீரோயினை மட்டும் அந்த ரூம்ல விட்டுட்டு இவங்க அந்த ரூமுக்கு வெளியிலே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படியே இந்த சைடு ஹேக்கர் பொண்ணும் அதே பேங்க்குள்ள வந்து அங்க இருந்த ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட இவங்க english ல பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க அந்த இடத்துல இருக்கிறவருக்கும் english புரியாதா, அதனால ரூமுக்கு வெளியில இருந்த அந்த லேடியை கூப்பிட்டு விடுறாங்க. அந்த லேடியும் போய் அங்க இருக்கிற ஹேக்கர் பொண்ணுகிட்ட என்னன்னு கேட்கும்போது அவங்களும் english லயே என்னோட டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாங்களா. ஆனா அந்த ஓல்டு லேடிக்கோ english தெரியாதனால கொஞ்சம் திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பாங்க. இந்த கேப்ல ஹீரோயினி அந்த லாக்கரை விட்டு வெளியில வந்து ஹீரோ இருக்கிற பாத்ரூம் போய் ஹீரோவையும் கூப்பிட்டுட்டு அவங்க ஆல்ரெடி செக்யூரிட்டி கிட்ட இருந்து கீ ஆட்டை போட்டு வச்சிருந்தாங்களே அந்த கீயை யூஸ் பண்ணி அந்த சேஃப் இருக்கிற வால்ட்டுக்கு போறாங்க. ரெயின் கோல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சேஃபை பார்த்ததும் ஹீரோவும் ரொம்பவே எக்ஸைட்மெண்ட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் அந்த சேஃபை ஓபன் பண்றதுக்கு சில குரலி வித்தையெல்லாம் காமிச்சிட்டு இருப்பாரா. ஹீரோயினி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க அதுக்கு ஹீரோவும் என்ன கொஞ்சம் நான் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேஃபை பத்தி ஒரு எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுப்பாரு. ஹீரோயினுக்கு எதுவுமே புரியாதா, இதுக்கெல்லாம் டைம் இல்ல, இங்க யாராவது வர்றதுக்குள்ள நம்ம இந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ஹீரோவும் அவரோட மொபைல்ல ஒரு மியூசிக் ஆன் பண்ணி விட்டுட்டு அந்த லாக்கரை போய் தொட போனா அவரோட கையெல்லாம் ரொம்பவே நடுங்கும். இருந்தாலும் அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அந்த லாக்கரை ஓபன் பண்றதுக்கு முயற்சி செய்யறாரு. இந்த படத்துல இந்த சீன்லாம் ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். ஹீரோ அதை எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கடைசியா அந்த லாக்கரை ஓபன் பண்ணிடுறாரு. ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் அவர் கொடுக்குற ரியாக்ஷன் பார்க்கணுமே செமையா இருக்கும். இவங்களுக்கு திருடணுன்ற எண்ணத்தை விட இந்த லாக்கரை எப்படியாவது ஓபன் பண்ணணும், அதுதான் அவங்களோட ஏமா இருக்குமா. அதனால இருக்கிற சின்ன பேக்ல கொஞ்சோண்டு பணத்தை எடுத்து வச்சுட்டு எதுவுமே நடக்காத மாதிரி அந்த பேங்கை விட்டு வெளியில வந்துடுறாங்க. பேங்குக்குள்ள இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு அங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இவங்களும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துருவாங்களா. காருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் எப்படி சாத்தியப்படும், என்னால முடியாது அப்படின்னு ஹீரோ சொல்லுவாரா. அதுக்கு ஹீரோயினும் ஆல்ரெடி இந்த வேலையை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோவும் பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாரு. அவங்களும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அப்படியே இந்த சைடு இன்டர்போல் ஆபீஸ்ல ஒரு ஆபீசரை காமிக்கிறாங்க. இவரை நம்ம ஆபீசர்னே வச்சுக்கலாம். பேங்க்ல கொள்ளையடிச்ச விஷயம் இவருக்கு தெரிய வந்து இவர் அந்த சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த இடத்துல ஒரு லேடி ஆபீசர், இப்ப எதுக்காக இந்த அவசர மீட்டிங், மக்கள் எல்லாரும் ஜாம்பியா மாறிட்டு இருக்க இந்த நேரத்துல அந்த பிரச்சனை நம்ம ஊருக்கு வராம தடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யாம எதுக்காக இந்த பேங்க் கொள்ளைய பத்தி நம்ம விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்க அதுக்கு அந்த ஆபீசரும் நானும் அதை தான் சொல்றேன், இந்த உலகமே ஜாம்பியா மாறிட்டு இருக்க இந்த நேரத்துல இவங்க அதை யூஸ் பண்ணி பேங்கை கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த லெஜெண்டரி வேக்னஸ் உருவாக்குன 4 சேஃப் தான் அவங்களோட டார்கெட். அதுல இன்னைக்கு காலையில முதல் சேஃப அவங்க ராபரி பண்ணிருக்காங்க. இதெல்லாம் செஞ்சது யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினியையும் லீடரையும் காமிச்சு இவங்க தான் இதுக்கெல்லாம் காரணம், இவங்களை நானும் சும்மாவே விட மாட்டேன், அதுலயும் குறிப்பா இந்த லீடர் என்ன ஷூட் பண்ணி போயிருக்கான், கண்டிப்பா அவனை நானு புடிச்சே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவர் கோவமா கிளம்ப இந்த சைடு லேடி ஆபீசரும் கண்டிப்பா இது எல்லாத்தையும் நம்ம சேர்ந்தே செஞ்சு முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்தவங்க கிட்ட ஆபீசருக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்குள்ள நான் என்னன்னு போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பின்னாடியே போக அப்படியே அந்த சீன் கட் ஆகி இந்த சைடு நம்ம ஆளுங்களும் அந்த சேஃப் ஓபன் பண்ணிட்டோம் அப்படின்ற சந்தோஷத்துல பார்ட்டி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துல ஹேக்கர் பொண்ணு ஹீரோவை ரூட் விட அந்த இடத்துல ஹீரோக்கோ ஆல்ரெடி ஹீரோயின் மேல கண்ணு இருக்கும் இல்லையா, அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு விளைவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஹீரோக்கு தெரிய வருது ஹீரோயினி மேல ஆல்ரெடி லீடருக்கும் கண்ணு இருக்கும் போல. லீடரும் ஹீரோயினி பக்கத்துல போவாரா, ஆனா ஹீரோயினியும் அதை கண்டுக்காம அவங்க தனியா ரூமுக்கு போயிடுறாங்க. ரூம்ல போனவங்க ஏதோ ஒரு டென்ஷன்ல இருப்பாங்களா, அந்த இடத்துல ஹீரோவும் அவங்களுக்கு தண்ணி கொடுக்குற மாதிரி ரூமுக்கு போக ஹீரோ பார்த்துட்டு அவங்களும் கொஞ்சம் நார்மல் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயினி கிட்ட இன்னசென்ட்டா இன்னைக்கு நடந்த விஷயம் என்னால வாழ்க்கையில மறக்கவே முடியாது, என்னோட லைஃப்ல இது ரொம்பவே முக்கியமான நாள் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துல ஹீரோயினியும் கொஞ்சம் டல்லா இருப்பாங்களா. இதை பார்த்துட்டு ஹீரோவும் ஏன் டல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்க அதுக்கு ஹீரோயினியும் இல்ல எனக்கு அலெக்சிக்ஸ் கூட ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா. யார் அது அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்பாரா. அலெக்சிக்ஸ்ன்றது லீடரோட பேர் தான் அது. அவருக்கு ஹீரோ மாதிரி ஆகணும்னு ஒரு எய்ம் இருக்கும், அதனால அந்த பேரு அது ஹீரோக்கு உண்டான பேரா இல்ல அப்படின்றதுக்காண்டி தான் பிராட் கேஜ் அப்படின்னு சொல்லி மாத்திட்டான் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷனை சொல்லிட்டு உன்னோட பேரும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கு ப்ரொனன்சியேஷன் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா. அதுக்கு ஹீரோவும் என் பேருக்கு என்ன நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லுவாரா. அந்த இடத்துல ஹீரோயினியும் கொஞ்சம் சிம்பிளா இருந்தா நல்லா இருக்குமேன்னு ஃபீல் பண்ண அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஹீரோவும் லுட்விக் டீட்டர் அப்படின்ற ஒரு பேரை சொல்லி இது ஒரு காமிக்கோட பேரு, இந்த பேர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல அதுக்கு ஹீரோயினியும் அந்த பேரை பார்த்துட்டு இது ஒன்றும் பெருசா டஃபா இல்ல நல்லா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு ரெண்டு பேரும் நிறைய பேசி அவங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க.
அப்படியே இந்த சைடு லீடர் டிரைவர் கிட்ட புலம்புறாரு, என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் எதுக்காக அவன் கூட பேசிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி. இதை காமிச்சுக்கிட்டே அப்படியே அன்னைக்கு நைட் போக அப்படியே மறுநாள் பிராக் சிட்டிக்கு அடுத்த சேஃப் ஓபன் பண்றதுக்காண்டி போறாங்க. அங்க போனா அங்க ஏகப்பட்ட போலீஸ் செக்யூரிட்டிக்காண்டி இருப்பாங்க. இதை பார்த்துட்டு எப்படிடா உள்ள போறது அப்படின்ற மாதிரி இவங்க இந்த சைடு பிளான் போட்டுட்டு இருக்க அப்படியே இந்த சைடு அந்த ஆபீசரும் இவங்க எப்படி வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் அவரோட படையோட ரெடியா இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இந்த சைடு நம்ம ஆளுங்களும் அந்த பேங்க் கிட்ட வண்டியை நிப்பாட்டிட்டு உள்ள போறதுக்கு ப்ரிப்பேர் ஆறாங்க. அதன்படி ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு ஐடி கார்டு கொடுத்து உங்களுக்கு 16 செகண்ட் தான் டைம், அதுக்குள்ள நீங்க இந்த கார்டை யூஸ் பண்ணி நீங்க பேங்க்குள்ள போகணும் அப்படின்ற மாதிரி ஹேக்கர் பண்ணுவோம் சொல்ல அந்த இடத்துல ஹீரோ ரொம்பவே பயப்படுறாரு. ஏன்னா இந்த பேங்க்ல போலீஸ் எல்லாம் நிறைய இருக்காங்களா, அதே சமயத்துல லீடரும் கொஞ்சம் பயமுறுத்தி விட இதனால எப்படி நம்ம செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரக் ஆகி போய் நிக்க அந்த இடத்துல ஹீரோயினி தான் சமாதானப்படுத்த அந்த இடத்துல ஹீரோவும் ஆல்ரெடி வேக்னரோட சேஃபா நானு கிராக் பண்ணிட்டேன், இதுவும் என்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா அந்த பேங்க்குள்ள ஃபர்ஸ்ட் போறாரு. அதுக்கப்புறம் ஹேக்கர் பொண்ணு கொடுத்த ஐடியா வச்சு அங்க இருந்த ஆளுங்க கிட்ட காமிக்க அவங்களும் அதெல்லாம் செக் பண்ணிட்டு ஹீரோவை மறுபடியும் அந்த பேங்க்குள்ள அனுப்புறாங்க. அவரும் ஹேக்கர் பொண்ணு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்ல சொல்ல அந்த வழியா போய் கடைசியா ஒரு லிஃப்ட்டுக்குள்ள ஏறாரு. அப்படியே அங்க இருந்து இன்னொரு ரூமுக்கு போறாரு. இவர் இப்படி ஒவ்வொரு ரூமா போக போக அந்த இடத்துல ஹேக்கர் பொண்ணு அந்த லாக் எல்லாம் ஓபன் பண்ணி விடுமா. இந்த சைடு சிசிடிவி கேமரால செக்யூரிட்டி ஆளுங்க இதை பார்த்துட்டு ஹீரோ மேல சந்தேகம் வந்துருது. ஹீரோவும் அங்கங்கன்னு சொல்லி கடைசியா ஒரு லிஃப்ட்ல வந்து ஏற அந்த இடத்துல ஹீரோயினி வந்து ஜாயின் ஆயிக்கிறாங்க. அப்படி லிஃப்ட்ல போயிட்டு இருக்கும்போது ஹீரோ ஹீரோயினி கிட்ட லீடரும் நீங்க லவ் பண்றீங்களா எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்க அந்த இடத்துல ஹீரோயினும் இதை பத்தி பேசுறதுக்கு இப்ப டைம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த லிஃப்ட் ஓபன் ஆகுமா. பார்த்தா அந்த சைடு ரெண்டு செக்யூரிட்டி ஆளுங்க வந்து நிப்பாங்க. அந்த இடத்துல ஹீரோயினியும் அவங்க கூட சூப்பரா ஃபைட் பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாளிச்சு அடிச்சு மட்டையாக்க அதுக்கப்புறம் ஹீரோ எப்பவும் போல அவரோட பேத்தியெல்லாம் காமிச்சிட்டு அந்த லாக்கரை ஓபன் பண்றதுக்கு போறாரு. அப்படியே இந்த சைடு அந்த போலீஸ் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு என்னடா இன்னும் ஆளை காணமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேங்க்குள்ள போவாரா. பேங்க்ல இருக்கிற அந்த சேஃபை இவங்க ஆல்ரெடி மாத்திட்டாங்க அப்படின்ற விஷயம் இப்பதான் அந்த ஆபீசருக்கு தெரிய வருது. நம்ம தப்பான பேங்க்குக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்க இருந்து கிளம்ப இந்த சைடு ஹீரோவும் ஹீரோயினும் உள்ள போய் ரொம்ப நேரம் ஆனதுனால அந்த நிலைமையை சரி பண்றதுக்காண்டி லீடரை உள்ள இறக்குறாங்க. அவரும் உள்ள போய் பேங்கை கொள்ளையடிக்க வந்தது மாதிரி அங்க இருந்த கேஷியர் கிட்ட பணத்தெல்லாம் பேக்ல போட்டு வாங்கிட்டு இருப்பாரா. அப்படியே இந்த சைடு ஹீரோ அந்த சேஃப் ஓபன் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டா ட்ரை பண்றாரு. அதுல ஃபெயிலியரும் ஆயிராரு. இதனால அதுல இருந்த ஒரு காம்பினேஷன் உள்ள போயிருது. இதை பார்த்துட்டு அவர் கொஞ்சம் பயந்துட்டு இன்னொரு தடவை நம்ம தப்பா பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த லாக்கை ஓபன் பண்ணவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல திரும்ப அந்த சேஃபோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ணிட்டு இருக்கும் போது இந்த சைடு வெளியே லீடரு பணத்தை கொள்ளையடிக்கிற மாதிரி ஆக்ஷனை போட்டுட்டு இருக்க இந்த சைடு ஆபீசரும் அவரோட ஆளுங்களும் வர்ற மாதிரி காமிச்சிட்டு திரும்ப ஹீரோ அந்த சேஃபை ஓபன் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க இந்த தடவை அந்த லாக்கரு ஓபன் ஆயிருது. ஹீரோ இந்த சேஃபை ஓபன் பண்ணதை பார்த்துட்டு ஹீரோயினிக்கு அவர் மேல ஒரு இன்ட்ரெஸ்டும் வந்துருது. அதுக்கப்புறம் அதுல இருந்து கொஞ்சோண்டு பணத்தை எடுத்துட்டு அங்க இருந்து வெளியில வர இந்த சைடு இந்த நியூஸ் லீடருக்கும் வர அவரும் அங்க இருந்து வெளியில வருவாரா. அந்த இடத்துல ஒரு போலீஸ்காரரு இவரை வழிமறிக்க அந்த இடத்துல லீடர் அவரை சமாளிச்சு வெளியில வரலாம்னு நினைக்கும் போது அந்த செக்யூரிட்டி எப்படியோ லீடரை ஷூட் பண்ணிடுறாரு. அவரும் அந்த காயத்தோட பேங்கோட ஜன்னல் வழியா குதிச்சு இவங்க இருந்த காருக்கு வந்து சேர்ந்துறாரு. அப்படியே இந்த சைடு அந்த பேங்க்குள்ள கன் ஷாட் கேட்டதுனால அங்க இருந்த மக்கள் எல்லாம் அலறி அடிச்சுட்டு வெளியில வருவாங்களா. இந்த கேப்பை யூஸ் பண்ணி ஹீரோ ஹீரோயினி வெளியில வந்துடுறாங்க. இவங்களும் காரை நோக்கி ஓடி வருவாங்களா. அந்த இடத்துல ஹீரோயினிய மொத ஆளா அந்த காருக்குள்ள ஏற விட்டுட்டு திரும்ப ஹீரோ ஏற வருவாரா. அந்த இடத்துல லீடர் ஹெல்ப் பண்ற மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டு கீழே தள்ளி விட்டுட்டு அவங்க மட்டும் தனியா கார்ல கிளம்பிடுறாங்க. இதை ஹீரோவும் ஷாக்கா பாத்துட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு போலீஸ்காரங்களா வந்துருவாங்களா. இவரும் பார்த்து பயந்துட்டு ஓட ஆரம்பிக்க இவர் ஓடுறாருன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் இவரை துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரம் ஹீரோக்கும் போலீஸ்க்கும் ஒரு சேசிங் நடக்கும். அதுல ஹீரோ எப்படியோ ஒரு சைக்கிள் மூலமா அங்க எங்கன்னு போய் கடைசியா ஒரு கூட்ஸ் ட்ரெயின் போயிட்டு இருக்குமா, அதுல எப்படியோ ஏறி அங்க இருந்து அவர் எஸ்கேப் ஆறாரு. இந்த சைடு ஆபீசரு இவங்களை தப்பிக்க விட்டுட்டோமேன்னு சொல்லி டென்ஷன்ல ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க இதை காமிச்சிட்டு அந்த சீன் கட் ஆகி இந்த சைடு நம்ம ஆளுங்க கார்ல போனாங்க இல்லையா, ஹீரோயினுக்கு ஹீரோவை விட்டுட்டு வந்ததுல மனசே இருந்திருக்காது. அதனால கோவத்துல இருப்பாங்களா. அந்த இடத்துல லீடரும் இதுக்கப்புறம் நம்மளே அந்த வேலையை பாத்துக்குவோம், அவனோட உதவி நமக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரா. ஆனா ஹீரோயினியும் அவன் நம்மளை நம்பி தானே வந்தான், அவனை இப்படி தனியா விட்டுட்டு வந்தா அது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி கதை. அந்த இடத்துல லீடர் பண்ண வேலை யாருக்குமே பிடிக்கல. நான் தான் இந்த டீமுக்கு லீடரு, நான் என்ன சொல்றேனோ அதான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துல ஹீரோயினியும் நீ சொல்றதை என்னால கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வண்டியை நிறுத்துன்னு சொல்ல டிரைவரும் வண்டியை நிப்பாட்டுவாரா. அந்த இடத்துல ஹீரோயினி இறங்கலான்னு போகும்போது லீடர் ஹீரோயினியை போக விடாம தடுத்து நான் உன்னை விரும்புறேன் அப்படின்னு சொல்லி மொரட்டுத்தனமா ஹேண்டில் பண்ண ஹீரோயினி இதுல டென்ஷன் ஆகி எனக்கு உன் மேல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வேனை விட்டு கீழே இறங்கிடுறாங்க. இதை பார்த்துட்டு லீடர் டென்ஷன்ல கத்த இவங்க இறங்கின கொஞ்ச நேரத்துல வண்டி திரும்பவும் நிக்குமா என்னன்னு பார்த்தா பின்னாடியே ஹேக்கர் பொண்ணும் இறங்கிருது. இதை பார்த்துட்டு ஹீரோயினியும் என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க அதுக்கு ஹேக்கர் பொண்ணும் இவங்க செஞ்சது எனக்குமே பிடிக்கல, நானும் உங்க கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஜாயின் ஆயிடுறாங்க. இதை காமிச்சிட்டு அந்த சீன் கட் ஆகி இந்த சைடு ஹீரோ தட்டு தடுமாறி அவரோட வீட்டுக்கே வருவாரா. பார்த்தா அந்த இடத்துல ஹீரோக்கு முன்னாடியே ஹேக்கர் பொண்ணும் ஹீரோயினியும் அவரோட வீட்டுக்குள்ள இருப்பாங்க. இவரும் அவங்கள பார்க்காம நேரா கிச்சனுக்குள்ள போய் அவருக்கு காஃபி ரெடி பண்ணிட்டு வெளியில வருவாரா. அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் சர்ப்ரைஸ்ன்னு கதை அதுல பயந்து போய் காஃபி அவர் மேலே ஊத்திக்கிறாரு. இதை பார்த்துட்டு ஹீரோயினையும் ஹேக்கர் பண்ணும் என்ன நம்மளை பார்த்து ஷாக் ஆவான்னு பார்த்தா இவன் இப்படி கத்துறானே அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுக்க அதுக்கப்புறம் ஹீரோ இவங்களை பார்த்துட்டு எதுக்காக இங்க வந்தீங்க, இங்க என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்க அதுக்கு ஹீரோயினும் லீடர் இந்த மாதிரி பண்ணது எனக்குமே பிடிக்கல, அவன் இப்படி பிளான் பண்ணுவான்னு எனக்கும் தெரியாது, அதுக்காக நான் அவங்ககிட்ட சாரி சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துல ஹீரோவும் நடந்தது நடந்து போச்சு, இதுக்கப்புறம் நானும் உங்க கூட வந்து ஜெயிலுக்கு போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நானும் என்னோட பழைய வேலைக்கு நான் போய்க்கிறேன், நீங்க இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துல ஹீரோயினும் இந்த வேலை இன்னும் முடியல, நம்ம திறக்க வேண்டிய இன்னும் 2 லாக்கர் பேலன்ஸ் இருக்கு, அதை நம்ம 3 பேர் சேர்ந்து ஓபன் பண்றதுக்கு முயற்சி செய்வோம், நம்ம அதை ஓபன் பண்ணணும்னு நினைக்கிறது பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்காண்டி இல்ல, ஹிஸ்டரியில நம்ம பேர் வரணும், அதுக்காக தான் நம்ம இதை செய்ய போறோம், இதுக்கப்புறம் நம்ம 3 பேர் ஒரு டீம் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துல ஹீரோவும் அவரோட வீராப்பெல்லாம் குறைச்சிட்டு சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரெடி ஆகுறாரு. இந்த சைடு ஆபீசரும் யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேகனார் பத்தி சர்ச் பண்ணுவாரா. அப்ப ஹீரோவோட வீடியோஸ் வரும். அந்த வீடியோ பார்த்துட்டு ஹீரோ தானே அந்த இடத்துல இருந்தது அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ண ஹீரோ வச்சுதான் இவங்க எல்லாத்தையும் ஓபன் பண்ணிருக்காங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து ஹீரோ பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஆபீசர் இந்த சைடு பிளான் போட்டுட்டு இருக்கா. இதை காமிச்சிட்டு அந்த சீன் கட் ஆகி இந்த சைடு ஹீரோயினி ஹீரோ ஹேக்கர் 3 பேரும் மூணாவது சேஃப் சுவிட்சர்லாந்துல இருக்கிற கெசினோவை தேடி வர்ற மாதிரி காமிச்சிட்டு அப்படியே இந்த சைடு ஆபீசர் அடுத்ததா இவங்க இங்கதான் வரப்போறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவரோட படம் மொத்தமும் அந்த கெசினோவை சுத்தி இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு ஆபீசரும் எல்லாத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ரெடியா இருப்பாரா. அந்த இடத்துல லேடி ஆபீசர் கெசினோக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்களோட உதவி மூலமா இந்த ராபரியை தடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா. ஆனா அந்த ஆபீசரோ நீ சொல்ற மாதிரி நம்ம செஞ்சோம்னா அவங்க அந்த சேஃபை மாத்தணும்னு நினைப்பாங்க, அந்த கேப்பை யூஸ் பண்ணி அவங்க கொள்ளையடிச்சிட்டு போயிருவாங்க, நானும் எப்படியாவது அவங்கள பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருப்பாங்களா. அந்த இடத்துல இவங்கள இருந்த ஒரு ஹேக்கர் ஒரு ரேடியோ ஃப்ரீக்வன்சியை ஹேக் பண்ணும்போது அதுல ஹீரோ ஹீரோயினி ஹேக்கர் 3 பேரும் நாளைக்கு காலையில 5 மணிக்கு அந்த கெசினோக்குள்ள போய் சேஃப் ஓபன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான சொல்லிட்டு இருக்க, இதை கேட்டுட்டு ஆபீசரும் நம்ம 5 மணிக்கு ரெடியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துல லேடி ஆபீசரும் சொல்றாங்க, இதை பார்க்கும்போது நம்மள டைவர்ட் பண்ற மாதிரி இருக்கு, எதுக்கும் நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்ல அதுக்கு ஆபீசரோ அதை கேட்காம எல்லாத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்ல அப்படியே டைமும் ஓடி 5 மணி ஆகுது. இவங்களும் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கெசினோக்குள்ள போய் நாங்க இன்டர்போல்ல இருந்து வந்திருக்கோம், உங்களோட சேஃபுக்கு ஆபத்து அப்படின்ற மாதிரி சொல்ல உள்ள கூட்டிட்டு போன அந்த லேடியும் ஆமா ரிஸ்க் இருக்குன்னு நேத்து நைட்டே நீங்க போன் பண்ணியிருந்தீங்கல்ல, அதை கேட்டுட்டு நாங்களும் எங்க கிட்ட இருந்த சேஃபா நாங்க இடம் மாத்திட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல இதை கேட்ட ஆபீசருக்கோ ஹார்ட் அட்டாக்கே வந்துருது. அந்த இடத்துல லேடி ஆபீசரும் இதைத்தான் நான் முதல்ல சொன்னேன் அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுக்க இப்பதான் நமக்கும் அதை காமிக்கிறாங்க. 8 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஆளுங்க இந்த கெசினோக்கு வந்து அங்க இருந்த எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்திருப்பாங்க. அதுல இன்டர்போல் ஆளுங்க வர்றாங்க அப்படின்ற தகவலும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால ஹேக்கர் பொண்ணு வேணுக்குனே ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஹேக் பண்ணி 5 மணிக்கு நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தெரியப்படுத்திருப்பாங்க. அப்படியே இந்த சைடு கெசினோக்கு இன்டர்போல் ஆளுங்க மாதிரி கால் பண்ணி உங்களோட சேஃபுக்கு ஆபத்து இருக்கு, நீங்க அதை இடமாத்திருங்க அப்படின்ற மாதிரி தகவலையும் சொல்லியிருப்பாங்க. அதை கேட்டு கெசினோ ஆளுங்களும் அவங்களோட மேல் இடத்துக்கு தகவலை தெரிவிச்சு அங்க இருந்து ஒரு 2 பேரு வண்டியில வருவாங்களா. ஹீரோயினி அந்த 2 பேர்த்தையும் அடிச்சு மட்டையாக்கிட்டு அந்த இடத்துக்கு ஹீரோவும் ஹீரோயினியும் வந்து கெசினோல இருக்கிற லாக்கரை அந்த வண்டியில எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. இந்த விஷயம் போலீஸ்க்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காண்டி ஒரு சைட்ல இருக்கிற போலீஸ ஹேக்கர் பொண்ணு அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அந்த வாக்கி டாக்கி மூலியமா எல்லாமே கரெக்டா இருக்கு இந்த சைடு அப்படின்ற மாதிரி தகவலையும் சொல்ல அந்த சைடு ஆபீசரும் இதை நம்பிடுறாரு. 8 மணி நேரத்துக்கு முன்னாடி இதுதான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி நமக்கும் காமிச்சிட்டு அடுத்த ஹீரோயினி வண்டி ஓட்டிட்டு இருக்கும் போதே ஹீரோ பின்னாடி அந்த லாக்கரை ஓபன் பண்றதுக்கு ட்ரை பண்றாரு. ஹீரோயினியும் வண்டி டிரைவிங்ல இருக்கும்போதே ஓபன் பண்ணிடுவியா அப்படின்ற மாதிரி கேட்க அதுக்கு ஹீரோவும் ட்ரை பண்றேன், இருந்தாலும் நீ வண்டியை கொஞ்சம் ஸ்லோவாவே ஓட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினி அதுக்கு ஓகே சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவும் அந்த லாக்கரை ஓபன் பண்ண போக அப்படியே இந்த சைடு லீடரும் டிரைவரும் ஹீரோ அந்த சேஃப் ஓபன் பண்ணிட்டானா அப்படின்ற ஒரு குழப்பத்துல இருக்கும்போது அங்க இருந்த போலீஸ்காரங்க எல்லாரும் அவசரமா கிளம்புவாங்களா. இதை பார்த்துட்டு அப்பனா அவங்க சேஃபா எடுத்துட்டாங்க, இவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி GPS on பண்ணா எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சும்ல அப்படின்னு சொல்லிட்டு GPS on பண்ண அந்த இடத்துல ஹீரோயின் எங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்துருமா. இவங்களும் அதை ஃபாலோ பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த சைடு ஹேக்கர் பொண்ணுக்கு லீடர் மொபைல் போனை ஆன் பண்ணிருக்கான், அவனும் இங்கதான் இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு லீடரை பார்த்து பேச வரலான்ட்டு காரை விட்டு கீழே இறங்கி வருவாங்களா. இவங்க பக்கத்துல வர்றதுக்குள்ளேயே லீடர் கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. இந்த விஷயத்தை எப்படியாவது ஹீரோயினுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காண்டி போன் எடுப்பாங்களா. அந்த இடத்துல போலீஸ் எல்லாம் இவங்களை ரவுண்ட் அப் பண்ணிடுறாங்க. எதுவுமே கிடைக்காத ஆபீசருக்கு இப்ப ஹேக்கர் பொண்ணு மாட்டிக்கிட்டான்னு அவங்கள அடிச்சு எங்க இருக்காங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரி கேட்க அந்த இடத்துல அவங்களும் வாயவே திறக்க மாட்டாங்களா. கூட இருந்த லேடி ஆபீசர் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் எங்க இருக்காங்க அப்படின்ற உண்மையை நீ சொல்லிட்டா உனக்கு எல்லா விதத்திலையும் நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லும் போது ஹேக்கர் பொண்ணும் வேற வழி இல்லாம உண்மையை சொல்லிடுறாங்க. இவங்க போலீஸ்ல மாட்டுறதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்த ஹீரோயினுக்கு எப்படியாவது நீங்க தப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களோட போனை கீழே போட்டு உடைச்சிருப்பாங்க. ஹீரோ ஹீரோயினி முன்னாடி போயிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு பின்னாடி லீடர் கார்ல ஃபாலோ பண்ணிட்டு இருப்பான். அவங்களுக்கு பின்னாடி போலீஸ் ஆபீசரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி காமிச்சிட்டு அப்படியே இந்த சைடு ஹீரோ ஹீரோயினி போற பாதை மலை பாதைன்றதுனால வளைஞ்சு வளைஞ்சு வருமா. அதுல எப்படியோ ஹீரோ அந்த லாக்கரை ஓபனும் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோயினி அந்த வண்டியை ஒரு ஓரமா நிப்பாட்டிட்டு அந்த வண்டிக்குள்ள வருவாங்களா. அந்த இடத்துல ஹீரோ லெஜெண்டரி வேக்னார் எதுக்காக இந்த சேஃபை உருவாக்குனாருன்றது எனக்கு இப்பதான் புரிய வருது. அவரோட வாழ்க்கை முழுவதையும் செலவழிச்சு இந்த சேஃபை உருவாக்கி இருக்காரு அப்படின்னா இதுக்கான அங்கீகாரம் அவருக்கு சரியான முறையில கிடைக்கல. கூடவே அவரோட குடும்பமும் அவர் கூட இல்ல அப்படின்ற ஒரு காரணத்தினால கடைசியா செஞ்ச அவரோட சேஃப்ல உள்ள புகுந்து தன்னைத்தானே அவரு மறைச்சுக்கிட்டாரு. யாராலையும் திறக்க முடியாத அளவுக்கு இந்த சேஃபை அவரு உருவாக்கி இருக்காருன்னா அவரோட உழைப்பு எந்த அளவுல இருக்குன்றத நானும் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாக்கர் ஓபன் பண்ணுவாரா. பார்த்தா அது ஃபுல்லா பணமா இருக்கும். இவங்களும் அதுல இருந்து கொஞ்சோண்டு பணத்தை எடுத்துட்டு அந்த வண்டியை விட்டு கீழே இறங்கி வருவாங்களா. அந்த இடத்துல லீடர் வந்து கண்ணை வச்சு மிரட்ட இதை பார்த்துட்டு ஹீரோயினி உன்னால என்ன ஷூட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா. அந்த இடத்துல லீடரும் உன்னை என்னால ஷூட் பண்ண முடியாது, ஆனா இவனை ஷூட் பண்ண முடியும்ல அப்படின்ற மாதிரி ஹீரோ பார்த்து ஷூட் பண்ண ஆரம்பிக்க ஆனா அந்த இடத்துல புல்லட் ஃபயர் ஆகாது. என்னன்னு பார்த்தா இது மாதிரி நடக்கும்னு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோயினி இவரோட கன்ல இருந்த எல்லா ட்ரிகரையும் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்த கன்னை வச்சு லீடரையும் டிரைவரையும் மிரட்டி அந்த சேஃப் இருக்கிற வண்டியோட லாக் பண்ணிட்டு ஹீரோவும் ஹீரோயினி இவங்க வந்த கார்ல அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. பின்னாடியே வந்த ஆபீசரும் லீடரையும் டிரைவரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக இந்த சைடு ஹீரோவும் ஹீரோயினும் போட் இருக்கிற இடத்துக்கு வரும்போது அந்த இடத்துல ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படின்ற விஷயத்த ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கிறாங்க. இவங்களும் அந்த கார்ல இருந்து இறங்கி அந்த போட்ல ஏறி தப்பிக்கலாம்னு நினைக்கும் போது அந்த இடத்துல இவங்களுக்கு பின்னாடி அந்த ஆபீசர் எப்படியோ வந்து இவங்கள கன் பாயிண்ட்ல மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. இந்த இடத்துல ஹீரோயினுக்கு முகமே மாறிடுது. இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்த கன்னை வச்சு ஆபீசரை மிரட்ட அந்த இடத்துல ஆபீசரும் இதுக்கப்புறம் அவங்களால தப்பிக்க முடியாது, ஒழுங்கா என்கிட்ட சரண்டர் ஆயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துல ஹீரோயினும் புரிஞ்சுக்கிறாங்க, இதுக்கப்புறம் நம்மளால எஸ்கேப் ஆக முடியாது, ஆனா ஹீரோவை தப்பிக்க விடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு ஆபீசர் கிட்ட நமக்குள்ள ஒரு டீல் போட்டுக்கலாம், நீ என்ன ஷூட் பண்ணிட்டா நானும் உன்னை ஷூட் பண்ணிடுவேன், அதனால உனக்கு எந்த யூஸ்மே கிடையாது, அதுக்கு பதிலா நான் வேணும் அவன்கிட்ட சரண்டர் ஆகுறேன், ஆனா நீ ஹீரோவை தப்பிக்க விடணும், அவனுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அவன் ஒன்னும் கிரிமினல் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துல ஆபீசரும் யோசனை பண்ணி பார்த்துட்டு ஹீரோவை அங்க இருந்து நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்ல ஆனா ஹீரோவும் நான் அவனை விட்டு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாரா. ஆனா ஹீரோயும் நீ இங்க இருந்து முதல்ல கிளம்பு, நான் எப்படியாவது வெளியில வந்துடுறேன், அதுக்கப்புறம் நம்ம மீட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துல ஹீரோவும் மனசே இல்லாம அங்க இருந்து கிளம்ப இந்த சைடு ஹீரோயினிய ஆபீசர் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாரு. இந்த சைடு ஹீரோ போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல அந்த போட்டை நிப்பாட்டி அந்த போட்டுக்குள்ள ஹீரோயினி ஆல்ரெடி ஒரு பேக்கை போட்டிருப்பாங்களா, அந்த பேக்கை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அதுல பாஸ்போர்ட் இருக்கும். இவரும் அந்த பாஸ்போர்ட் ஓபன் பண்ணி பார்த்தா அதுல ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு சீன் பேசிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த பேர் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரை சொல்லியிருப்பாரா. அந்த பேர்ல ஹீரோயினி ஹீரோக்கு பாஸ்போர்ட்டை எடுத்து வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல ஹீரோயினிக்கு ஹீரோ மேல எந்த அளவுக்கு லவ் இருக்கு அப்படின்றத ஹீரோவும் புரிஞ்சுக்கிறாரு. இப்ப நம்ம பிரிஞ்சிருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் திரும்ப ஒண்ணு சேர்ந்து கடைசியா இருக்கிற சேஃபையும் ஓபன் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்ற மாதிரி காமிச்சிட்டு அப்படியே அந்த சீன் அங்க கட் ஆகி கொஞ்ச நாள் கழிச்சு கலிபோர்னியால ஹீரோ ஹீரோயினி பேர்ல சேஃப் ஹேக்கர் கடையை ஓபன் பண்ணிருக்கிற மாதிரியும் அந்த கடைக்கு ஒரு ரெண்டு பேர் வந்து நாலாவது சேஃப் லாக்கரை ஓபன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஹீரோ கிட்ட சொல்ல ஹீரோவும் அந்த சேஃபை பார்த்துட்டு ஹேண்ட்ஸ் வேகனோட கடைசி படைப்பு இதுதான், இந்த சேஃபை ஓபன் பண்றது ரொம்பவே ரிஸ்கான விஷயம், இதை ஓபன் பண்றது எப்படின்னு எனக்கே தெரியாது, இருந்தாலும் இதை ஓபன் பண்றதுக்கு நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வேலையை ஒதுக்க அப்படியே அந்த படமும் முடியுது. ஆர்மி ஆஃப் டெட் அப்படின்ற படத்துல ஹீரோ அந்த டீம்ல எப்படி வந்து சேர்ந்தாரு அப்படின்ற ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷனை இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. நான் இது வரைக்கும் அந்த ஆர்மி ஆஃப் டெட் அப்படின்ற படத்தை பார்க்கல. இதுக்கப்புறம் அந்த படத்தை பார்த்து அந்த படத்தை பத்தியும் நம்மளோட சேனல்ல explain பண்ணுவோம். ஸோ இந்த படம் நான் சொல்ற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம UD voice Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thank you, tata, bye, see you.